உலகம் சுற்றும் varnam F M. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam F M வாரநாட்களில் இரவு பத்து மணிக்கு.
மூன்றாவது முறையாகவும் ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ஷ போட்டியிடுவதில் எவ்வித தடையும் இல்லை, உயர் நீதிமன்றம் தெரிவிப்பு. அதிகமாக செல்ஃபி புகைப்படங்களை எடுப்பவர்கள் ஆளுமையற்றவர்கள், அமெரிக்க ஆய்வாளர்கள் அதிர்ச்சி தகவல். எரிபொருளை சிக்கனமாக பயன்படுத்தி இயக்கும் புதிய அதிவேக புல்லட் ரயிலை சீனா வடிவமைத்து வருகிறது. இதன் சோதனை ஓட்டம் வெகு விரைவில் இடம்பெறும்.
உலகம் சுற்றும் varnam.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உலக கிண்ண போட்டியில் சூப்பர் ஓவர் நீக்கப்பட்டுள்ளது மற்றும் நடுவரின் முடிவை மீள்பரிசீலனை செய்யும் டி ஆர் எஸ் முறை பின்பற்றப்படும் எனவும் ஐ சி சி அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து உலக கிண்ண போட்டியின் மொத்த பரிசு தொகை அறுபது கோடியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உலக கிண்ணத்தை விட இருபது சதவீதம் அதிகமாகும். எட்டு முன்னணி வீரர்கள் மாத்திரம் பங்கேற்கும் ஏ டி பி உலக சுற்றுலா டென்னிஸ் போட்டி லண்டனில் ஆரம்பம். இதில் முதல் போட்டியில் சுவிட்சர்லாந்தின் ரோஜர் ஃபெடரர் வெற்றி. ரஷ்யாவில் இடம்பெற்று வரும் உலக சாம்பியன்ஷிப் டெஸ்ட் போட்டியில் மூன்றாவது சுற்று இன்று நோர்வேயின் கார்ல்சன் மற்றும் இந்தியாவின் விஸ்வநாதன் ஆனந்த் மோதும் இந்த போட்டி முதல் சுற்று சமநிலையிலும் இரண்டாவது சுற்றில் நோர்வேயின் கார்ல்சனும் வெற்றி பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
உலகம் சுற்றும் varnam.
நடிகர் சூர்யாவை வைத்து இயக்க அடுத்த கதை தயார், புது எனர்ஜியுடன் கதை தயார் என இயக்குனர் ஹரி பேட்டி அளித்துள்ளார். மீண்டும் ஒரு சரித்திர முயற்சியில் கமல்ஹாசன் திப்பு சுல்தான் கதையை தானே இயக்கி நடிக்கப் போவதாக கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். இளைய தளபதி விஜயின் ஐம்பத்தி எட்டாவது திரைப்படமான மாரீசன் திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் ஆரம்பம். முதல் படப்பிடிப்பில் பாடல் காட்சி ஒன்று படமாக்கப்பட்டுள்ளது. தல அஜித்தின் ஐம்பத்தைந்தாவது திரைப்படமான என்னை அறிந்தால் திரைப்படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்துள்ளது. இப்பொழுது ரீ ரெக்கார்டிங் மற்றும் டப்பிங் பணிகள் விறுவிறுப்பாக இடம்பெற்று வருவதாகவும் திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டை வெகு விரைவில் நடத்த உள்ளதாகவும் திரைப்படத்தை பொங்கலுக்கு வெளியிட முடிவு செய்துள்ளதாகவும் இயக்குநர் கௌதம் மேனன் தெரிவித்துள்ளார். இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnam எஃப்எம்மின் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnam F M. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam F M வாரநாட்களில் இரவு பத்து மணிக்கு.